பாருங்கள், இப்போ டேப் எனக்கு தீரப்போகுது. இப்போ டேப்பை நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல டேப்பு, அந்த டேப்பை எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் நான் 2 டேப் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்படி கொஞ்சம் நுனியில் கிராஸாக கட் பண்ணிக்கிறேன். 2 டேப்லேயுமே கட் பண்ணிவிட்டு இந்த 2 டேப்பையும் எடுத்து இங்கே நம்ம 2 டேப்பு வச்சு பின்னிருக்கோம்ல, இந்த 2 டேப்புக்கு இடையில இப்படி கேப் இருக்கும், இது உள்ளார இப்படி உள்ளே விட்டு நல்லா டைட்டாக சொருகி விட்டுருங்க. நல்லா டைட்டாக சொருகிக்கோங்க. இந்த வரைக்கும் வந்திருக்கு, போதும். சரிங்களா? இந்த மாதிரி டைட்டாக சொருகிட்டு இப்போ இந்த 4 டேப்